வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டத்தின் கிழக்கே நான்கு கிலோமீட்டர் தொலைவில் திருவாரூர் மயிலாடுதுறை வழித்தடத்தில் தேவி அட்சயாம்பிகை உடனுறை மகா காளநாதர் கோவில் அமைந்துள்ளது. விநாயகப் பெருமான் தும்பிக்கை பானை வயிறு இல்லாமல் மனித குழந்தை வடிவத்தில் எழுந்தருளி இருப்பது இத்திருத்தலத்தின் சிறப்பு ஆகும். அம்பர் என்னும் ஊரில் அந்தணர் குலத்தில் அவதரித்த சோமாசி முனிவரும் அவருடைய மனைவி சுசீலா தேவியும் சோமயாகம் நடத்தி அதில் தியாகராஜ பெருமாளையே கலந்து கொள்ளச் செய்வதுடன் அவியை, அதாவது தினை மாவினை பெற்றுக்கொள்ளவும் செய்ய வேண்டும் என்று தீராத பக்தியுடன் ஏக்கம் கொண்டிருந்தார்கள். இருமல் நோயால் அவதியுற்ற தனக்கு தினமும் தூதுவளை கீரையை பறித்து கொடுத்த சோமாசி முனிவரின் அன்பு சேவையை அறிந்த சுந்தரர் திருவாரூர் தியாகராஜ பெருமானிடம் சோமாசி முனிவரின் சோமயாகத்தில் கலந்து கொள்ளச் சொல்லி வேண்டுதல் வைத்தார். இதற்கு சம்மதம் தெரிவித்த சுவாமியோ உருமாறி வருவதாக ஒப்புக்கொண்டார். கோவிலில் சோமயாகம் தொடங்கி வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திர நாள் பூரணாகுதி செய்து அவி வழங்க வேண்டிய நேரத்தில் தியாகராஜர் நீச கோலத்துடன் நான்கு வேதங்களையும் நான்கு நாய்களாக்கி தோளில் இறந்த கன்று குட்டியுடன் விநாயகர் முருகனை மனித குழந்தைகளாக்கி அம்பாள் தலையில் மதுக்கலசத்துடன் வர சோமயாகத்தில் கலந்து கொண்ட வேத விற்பனர்கள் பயந்து ஓடினர். விநாயகப் பெருமான் திடீரென பூமியிலிருந்து தோன்றி வந்திருப்பவர்கள் யார் என்ற உண்மையை கூறி பயத்தை போக்கினார். யாகம் நடந்த இடத்தில் இன்றும் ஐயம் தீர்த்த விநாயகர் என்ற தனிக்கோவில் இருப்பதை காணலாம். வருடந்தோறும் வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்று பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொள்ளும் சோமயாக பெருவிழா இக்கோவிலில் நடத்தப்படுகிறது. காசியில் பிறந்த விமலன் என்ற அந்தணர் இத்தலத்து மகா காளநாதரையும் குழந்தை வடிவில் உள்ள விநாயகர் முருகனையும் வழிபட்டு புத்திர பாக்கியம் பெற்றார். திருமாகாளம் மகா காளநாதரை வணங்கி அனைத்து விதமான தோஷங்களில் இருந்து நிவர்த்தி பெற்று மகிழ்வான நிறைவான வாழ்வை பெறுவோம். திருமாகாளம் திருப்புகழ். காதோடு தோடி இகழியாட விழிவாள் சுழல கோலா கலமார முலை மார்புதைய பூநகல காரோடு கூட அழக பாரமலரோடலை யானை மீதே காலோடு காளிகளி ஆடபரி நூபுரமுடு ஏகாசமான உடை வீசி இடை நூல் துவள காவீரமான இதழ் ஊரல் தர நேயமென மிடரோதை நாதான கீத குயில் போல அல்குல் மால்புரள மார்போடு தோள்கரமுடு ஆடிமிக நானழிய நானாவினோதமுற மாதரோடு கூடி மயல் படுவேனை நானாறு நீயவன நாமலனதாவிகவ சீர்பாத மேகவளை ஆயுண வேணிதமும் நாதா குமார முருகாயன ஓதாருள் புரிவாயே. பாதாள சேடனுடல் ஆயிரம் பனாமகுடமாமேரோடே ஏழு கடலோதமலை சூரருடல் பாழாக தூளிவினில் ஏறபுவி வாழவிடு சுடர்வேலா.
பாழாழி மீது அரவின் மேல் திருவோடமளி சேர் நீல ரூபன் வழி ராவண குலாமிரிய பாரேவை ஏவிய முராரி ஐவர் தோழன் அரி திருமருகோனே. மாதா புராரி சுகவாரி பறை நாரி உமையாகாசரூபி அபிராமி வலமேவும் சிவன் மாடேறி ஆடும் ஒரு நாதன் மகிழ் போதமருள் குருநாதா. வானோர்கள் ஈசன் மயிலோடு குரமாது மணவாளா குகா குமர மாமயிலின் மீது திரு மாகாள மாநகரில் மாலொடு அடியார் பரவு பெருமாளே. திருமாகாள மாநகரில் மாலொடு அடியார் பரவு பெருமாளே. அடியார் பரவு பெருமாளே.